Assalamu Alaikum வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, சத்தியங்களை நாம் எவ்வாறு செய்ய வேண்டும், அதை முறைகேடாக அச்சத்தியங்களை பயன்படுத்தக்கூடாது. சத்தியங்கள் என்பது உறுதி செய்யப்பட்ட நிலையில் செய்யப்படும் போது அதை முறித்தால் அதற்குரிய பரிகாரங்கள் என்ன? சத்தியம் என்பது படைத்தவன் பேரில் மட்டும்தான் செய்யப்பட வேண்டும், படைப்புகளின் பேரில் செய்யப்படக்கூடாது. அல்லாஹ் இறக்கி அருளிய திருமறை குர்ஆனின் பேரில் சத்தியம் செய்பவர்கள் இருக்கிறார்கள். ஏதாவது ஒரு வாக்குவாதம் ஏற்பட்டுவிட்டால், வாய்ச்சண்டைகள் வந்துவிட்டாலே முப்பது ஜுசு குர்ஆனை எடுத்துட்டு வா, சத்தியம் பண்ணுவோம். அல்லது தர்காக்களிலே போய் அங்கே அடங்கியிருப்பவர்களுக்கு மத்தியில் சத்தியம் செய்வது. ஆக இவ்வாறு அல்லாஹ் அல்லாதவைகளின் பேரிலே சத்தியம் செய்வதற்கு நமக்கு அனுமதி கிடையாது. சத்தியம் ஏற்புடைய சத்தியமாக, அல்லாஹ் நிராகரிக்காத சத்தியமாக உறுதிப்படுத்தப்பட்டதாக இருக்க வேண்டும். அதே நேரத்திலே அல்லாஹ்வின் பேரிலே தான் அந்த சத்தியம் செய்யப்பட வேண்டும். அரபுகள் அடிக்கடி வல்லாஹி வல்லாஹி என்பார்கள். அல்லாஹ் மீதானையாக, அல்லாஹ் மீதின் சத்தியமாக என்று. வாய்க்கு ஒரு முறை அவர்கள் பேச ஆரம்பித்தால் அதிலே வல்லாஹி வராமல் இருக்காது. ஆக அந்த அளவுக்கு அவர்கள் அடிக்கடி அதை பயன்படுத்தக்கூடியவர்களாக இருந்தார்கள். அதற்காக அல்லாஹ் குற்றம் பிடிக்க மாட்டேன் என்று சொல்கிறான். ஐந்தாவது அத்தியாயத்தின் எண்பத்தி ஒன்பதாவது வசனத்திலே அல்லாஹ் இவ்வாறு கூறுகிறான்: லா துஆஹிதுக்கும் அல்லாஹு பில்லஅவி ஃபீ ஐமானிக்கும் வலாக்கின் யுஆஹிதுக்கும் பிமா அக்கத்துமல் ஐமான் ஃபகஃபாரத்துஹு இத்ஆமு அஷரத்தி மசாகீன மின் அவ்சதி மா துத்இமூன அஹ்லீக்கும் அவ் கிஸ்வத்துஹுன்ன அவ் தஹரீரு ரகபா ஃபமன் லம் யஜித் ஃபஸியாமு ஸலாசத்தி அய்யாம் ذلك كفارة أيمانكم إذا حفلتم واحفلوا أيمانكم كذلك يبين الله لكم آياته لعلكم تشكرون. உங்கள் சத்தியங்களில் வீணானவற்றிற்காக அல்லாஹ் உங்களை குற்றம் பிடிக்க மாட்டான். எனினும் ஏதாவது ஒன்றை உறுதிப்படுத்த செய்யும் சத்தியங்களுக்காக அவற்றில் தவறினால் அவற்றில் தவறினால் உங்களை பிடிப்பான்.
எனவே சத்தியத்தை முறித்தால் அதற்குரிய பரிகாரமாவது உங்கள் குடும்பத்தினருக்கு நீங்கள் கொடுக்கும் ஆகாரத்தில் நடுத்தரமானதை கொண்டு பத்து ஏழைகளுக்கு உணவளிக்க வேண்டும், அல்லது அவர்களுக்கு ஆடை அணிவிக்க வேண்டும், அல்லது ஓர் அடிமையை விடுதலை செய்ய வேண்டும். ஆனால் இம்மூன்றில் எதனையும் ஒருவர் பெற்றிராவிட்டால் அவர் மூன்று நாட்கள் nonbu நோற்க வேண்டும். நீங்கள் சத்தியம் செய்யும் பொழுது இதுவே உங்கள் சத்தியங்களின் முறிவுக்குரிய பரிகாரமாகும். உங்கள் சத்தியங்களை முறித்து விடாமல் பேணி காத்து கொள்ளுங்கள். நீங்கள் அல்லாஹுக்கு நன்றி செலுத்தும் பொருட்டு அவன் தன் அத்தாட்சிகளை ஆயத்துகளை உங்களுக்கு இவ்வாறு விளக்குகின்றான். அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன் நெடுகிலும் பல இடங்களில அவன் படைத்த படைப்புகளின் பேரிலே சத்தியமிடுகிறான். மறுமை உண்மை உறுதி, அது சத்தியம். இவ்வுலக வாழ்க்கை அற்பமானது என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவன் படைத்த சூரியன் மீது, சந்திரன் மீது, நட்சத்திரங்கள் மீது, வானத்தின் மீது, இன்னும் என்னென்னவெல்லாம் அவனுடைய படைப்புகளாக இருக்கின்றதோ அவற்றில் பெரும்பாலானவற்றின் மீது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சத்தியமிடுகிறார். ஆக அவன் சத்தியமிட்டு கூறக்கூடிய விஷயங்கள் என்னென்னவென்பதையும் இன்ஷா அல்லாஹ் இந்த தொடரிலே நாம் பார்க்கலாம். அதே நேரத்திலே சத்தியங்களை வீணாக விளையாட்டாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. அது உறுதிப்படுத்தப்பட்ட சத்தியமாக இருந்தால் அதை நிறைவேற்ற வேண்டும் என்று மறுமையிலே நரகவாசிகள் சொர்க்கவாசிகளை பார்த்து, நாம் இவர்களை எவ்வாறெல்லாம் எண்ணிக்கொண்டிருந்தோம், இவர்கள் எவ்வாறு இருக்கின்றார்கள், இங்கே உலகத்திலே அவர்கள் நரகவாசிகள் என்ன சொன்னார்கள், அல்லாஹ் இவர்களுக்கு அருள் புரிய மாட்டான் என்று நீங்கள் சத்தியம் செய்து கூறிக்கொண்டிருந்தீர்களே, அவர்கள் இவர்கள் தானே என்று சுவனவாசிகளை சுட்டி காண்பித்து நீங்கள் சுவனபதியில் நுழையுங்கள் என்று அந்த அவர்களுக்கு சொல்லி உங்களுக்கு எவ்வித பயமும் இல்லை, நீங்கள் துக்கப்படவும் மாட்டீர்கள் என்று மலக்குகள் கூறுவார்கள். யாரெல்லாம் இந்த உலகத்திலே இவர்களுக்கு சொர்க்கம் கிடையாது, அல்லாஹ் இவர்களுக்கு அருள் புரிய மாட்டான் என்று சொல்லிக் கொண்டிருந்தார்களோ அவர்கள் நரகத்திற்கும், எவரால் சொல்லப்பட்டார்களோ அவர்கள் அந்த சொல்லப்பட்டவர்கள் சொர்க்கத்திற்கும் செல்லுவார்கள் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏழாவது அத்தியாயத்தின் நாற்பத்தி ஒன்பதாவது வசனத்திலே கூறுகின்றான். சத்தியங்கள் தொடரும் இன்ஷா அல்லாஹ். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.